அன்பார்ந்த தமிழக மக்கள் நல கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இன்றைய தினம் இந்த பதிவை நான் பதிவிட விரும்புகிறேன். இன்னைக்கு இந்திய நாட்டில் உள்ள மக்களவை தொகுதிகள் மறுசீரமைப்பு என்கிற பெயரில் ஒரு வித்தியாசமான கருத்தியல் என்பது ஓடிக்கொண்டே இருக்கிறது. இது தொடர்பாக நேற்றைய தினம் மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய தலைமையிலே ஒரு அனைத்து கட்சி கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழக மக்கள் நல கட்சிக்கு அழைப்பு விடுக்காததை நினைத்து மிகவும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு என்பது இன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே செய்யப்படும் என்பதான ஒரு கருத்தியல் உலாவிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையை தமிழக மக்கள் நலக்கட்சி ஒருபோதும் ஏற்பதில்லை என்கிற முடிவை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களவை மறுசீரமைப்பு, தொகுதி மறுசீரமைப்பு ஏற்கக்கூடியதுதான், அதில் எவ்விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் அவ்விதமாய் செய்யப்படுகிற மறுசீரமைப்பு என்பது எவ்விதத்தில் செய்யப்பட வேண்டும்? அது மக்கள் தொகை அடிப்படையில் அல்ல, இன்றைக்கு இருக்கிறதான உறுப்பினர்களின் புரோரேட்டா அடிப்படையிலேயே அது செய்யப்பட வேண்டும். காரணம், 1952ஆம் ஆண்டுகளிலிருந்தே இந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்பாடு, பாப்புலேஷன் கண்ட்ரோல், இந்த குடும்ப கட்டுப்பாடு என்கிறதான ஒரு கொள்கை அமல்படுத்தப்பட்டது. அதிலே தமிழ்நாடு தன்னை முழுமையுமாக ஈடுபடுத்தி ஒரு சிறந்த மாநிலமாக அந்த கோட்பாட்டை தன்னுடைய கரத்தில் எடுத்து செயல்படுத்தியது. அதனுடைய விளைவு தமிழகத்தில் இன்றைக்கு மக்கள் தொகையானது கணிசமாக குறைந்திருக்கிறது. ஆகவே மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகையின் அடிப்படையில் கணக்கிடப்படுமேயானால் அது தமிழ்நாட்டையே மிக அதிகமாக பாதிக்கும், குறிப்பாக தென் மாநிலங்களை மிக அதிகமாக பாதிக்கும் என்பதை நம்முடைய கட்சியின் உறுப்பினர்களுக்கு நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இது ஒன்றிய அரசு செயல்படுத்த வேண்டும் என்று விரும்பிய ஒரு கோட்பாட்டிற்கு தமிழகம் தன்னை முழுமையுமாய் அர்ப்பணித்து பணியாற்றியதற்கு கிடைத்த ஒரு தண்டனையாகவே கருதப்பட்டுவிடும். இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு 39 மக்களவை உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்கள் 543. ஆகவே இதன் அடிப்படையில் ஒருவேளை இன்றைக்கு 848 மக்களவை உறுப்பினர்களாக அதை உயர்த்த வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அவ்விதம் உயர்த்தப்படுமேயானால் 543ற்கு 39 தொகுதிகள் நமக்கு 848 உயர்த்தப்படுமேயானால் அது 61 தொகுதிகளாக மாற்றப்பட வேண்டும். இப்பொழுது இருக்கிற 39 61 உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பிலே அது செய்யப்படுமேயானால் 10 தொகுதிகள் மாத்திரமே உயர்ந்ததாக காணப்படும். 39 என்பது 49 விளங்கும். இதன் மூலமாக தமிழ்நாட்டிற்கு 12 தொகுதிகள் இழப்பீடு ஏற்படும். இதை தமிழக மக்கள் நல கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது, அங்கீகரிக்காது. ஆகவே மக்கள் தொகையின் அடிப்படையில் அல்ல, இப்பொழுதும் மக்களவையில் இருக்கிற உறுப்பினர்கள் இந்த அடிப்படையிலேயே புரோராட்டா பேசிஸிலேயே இந்த மறுசீரமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என்பதை தமிழக மக்கள் நல கட்சி வலியுறுத்தி நிற்கிறது. ஒருவேளை 848 தொகுதிகளாக உயர்மையானால் தமிழகத்திற்கு 61 தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய விருப்பம். இதற்காக இன்றைக்கு தமிழ்நாடு அரசு அவர்கள் கொடுக்கிறதான அந்த குரலுக்கு 100% தமிழக மக்கள் நல கட்சி ஆதரித்து நிற்கிறது என்பதை நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசின் மக்கள் தமிழகத்திலே இப்படிப்பட்ட வீணான புரளியெல்லாம் கிளப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பது போன்ற ஒரு பேச்சை சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். இப்படித்தான் ஒன்றிய அரசு மிக தந்திரமாக எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டே வருகிறது. மும்மொழி கொள்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது GST என்கிற பொது விற்பனை வரி இந்த காரியங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி இந்தியாவில் செயல்படுத்தப்படுகின்ற அனைத்து இந்த கருத்தியல்களும் இந்த கோட்பாடுகளும் இந்த விதமான சட்ட ரீதியான காரியங்களும் இப்படி தந்திரமாக தென்னிந்தியாவை, குறிப்பாக தமிழகத்தின் மீது வஞ்சம் தீர்க்கின்ற வகையிலேயே செயல்பட்டு வருகிறதாகவே தமிழக மக்கள் நல கட்சி இதை பார்க்கின்றது. இதனுடைய அடிப்படை வடக்கே இருக்கின்ற அந்த ஆரியம் இந்தியாவை அமெரிக்காவிலே காணப்படுகின்ற அதிபர் முறையிலான ஒரு முறைக்கு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பது போன்ற ஒரு செயல்பாடுகளை மனதில் வைத்து இயங்குகிறது என்பதாகவே காண முடிகிறது.
அமெரிக்கா என்பது ஒரு தேசம், பல மாநிலங்கள் உண்டு. ஆனால் அனைத்து மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட ஒரே விதமான கலாச்சாரம், பண்பாடு, ஒரே மொழிதான். இந்தியா அப்படி அல்ல. இது ஒரு ஒன்றியம். ஏராளமான மாநிலங்கள், ஏராளமான மொழிகள், பலவிதமான கலாச்சார பண்பாட்டு ரீதியான பின்னணிகள். ஆகவே இந்தியா என்பது அமெரிக்காவை போன்றதல்ல. ஆகவே இங்கே அந்த அதிபர் முறை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆகையினால் இன்றைக்கு இருக்கிற இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று ஆரியம் இதை முன்வைத்து தன்னுடைய செயல்பாடுகளை எடுத்து வருகிறது. இயற்கையே இந்தியாவை இரண்டாகத்தான் பிரித்து வைத்திருக்கிறது. விந்திய சாத்புரா மலைகளுக்கு தென்புறம், விந்திய சாத்புரா மலைகளுக்கு வடபுறம் என்று சொல்லி. ஆகையினால் அங்கே இருக்கிற கலாச்சாரம் வேறு, அங்கே இருக்கிற பண்பாடுகள் வேறு. ஆனால் தென் மாநிலங்கள் வளர்ச்சி பெற்றது. அதிலும் குறிப்பாக தமிழகம் மிக வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலம். ஆகையினால் நமக்கு நன்மையானதை தெரிந்தெடுத்துக் கொள்ள நமக்குத்தான் உரிமை உண்டு. நம்முடைய மாநிலத்திற்கு ஏற்ற விதமான கொள்கை கோட்பாடுகளை வரையறுக்க நமக்குத்தான் முழு அதிகாரம் இருக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட விதத்தில் இன்றைக்கு திராவிடத்தை அழித்து ஆரியத்தை மேலோங்கி செய்ய வேண்டும் என்கிறதான நிலையிலே இன்றைக்கு ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தமிழக மக்கள் நல கட்சி வன்மையாக கண்டிக்கிறது, எதிர்க்கிறது. இன்றைக்கு தமிழக முதல்வர் கையாண்டு கொண்டிருக்கின்ற இந்த கோட்பாடுகளுக்கு 100% நாம் உறுதுணையாக நிற்கின்றோம். தமிழக மக்கள் நல கட்சி தன்னுடைய ஆதரவை முழுமையுமாக தெரிவித்துக் கொள்கின்றோம் என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்முடைய கொள்கை கோட்பாடுகளை இவ்விதமாக வரையறுத்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் தமிழக மக்கள் நல கட்சியின் உறுப்பினர்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஆகையினால் இன்றைக்கு ஒன்றிய அரசு தந்திரமாக திணிக்க நினைக்கின்ற அது மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்லை என்றால் இந்த GST அதெல்லாம் கூட மாற்றப்பட வேண்டும். மாநில அரசிற்கு உரிமைகளை பறிக்கின்ற விதத்திலே ஒன்றிய அரசு செயல்படும் எல்லாவற்றையும் நாம் எதிர்க்கின்றோம் என்பதை குறிப்பாக சொல்ல விரும்புகிறோம். அதிலும் குறிப்பாக மக்களவை தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்யப்படுகின்ற பொழுது 848 தொகுதிகள் காணப்படுமேயானால் அதிலே 61 தொகுதிகள் கண்டிப்பாக தமிழகத்திற்கு ஒதுக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் தமிழகம் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஆகையினால் மறுசீரமைப்பு நல்லது, ஆனால் அது உரிய முறையில் செயல்பட வேண்டும். அதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வரும் இன்னும் அனைத்து கட்சிகளும் எடுத்திருக்கின்ற இந்த முடிவுகளுக்கு தமிழக மக்கள் நல கட்சியும் தன்னுடைய 100% அந்த அங்கீகாரத்தை கொடுக்கிறது என்பதை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி.